தேசத்தினுடைய சக்திமிக்க தலைமையாக செந்தமிழன் சீமான். இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த வலையொலி புதியது என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைமைகளும் செய்யாத ஒரு விடயத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் செய்து வருகின்றார். ஏனென்றால் இந்திய நாட்டில் இதுவரை துவங்கப்பட்ட எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு தருணத்தில் பிற கட்சிகளுடன் கூட்டணிக்கு சென்றுவிடும். அவ்வாறு கூட்டணிக்கு செல்லக்கூடிய கட்சிகள் தங்களுடைய கொள்கை பிடிப்புகளை ஏதோ ஒரு காரணத்திற்காக கூட்டணி கொள்கைக்காக விட்டு கொடுக்கக்கூடிய தருணமும் சூழ்நிலையும் இந்திய திருநாட்டில் அனைத்து கட்சிகளுக்கும் ஏற்பட்டு இருக்கின்றன. அப்படி ஒரு சூழ்நிலையை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் செய்யாமல் பிற கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை கையில் எடுத்தது. எங்கள் தலைமையை ஏற்று வருபவர்களுக்கு எங்கள் தலைமையின் அதிகாரத்தின் கீழ் ஒட்டுமொத்தமாக அரசியல் பகிர்வு என்றெல்லாம் கூறி ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை படைத்து கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இது இந்திய தேசியத்தில் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத புதுமையும் புத்தாக்கமும் இன்னோவேஷன் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் மிக தெளிவானதொரு அரசியலை வழிநடத்தி எடுத்துச் செல்கின்றார். வாக்குக்கு காசு கொடுக்காமல் இருப்பது, பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுப்பது, மேலும் தொடர்ச்சியாக மக்களுக்கோ ஓட்டுக்கோ காசு கொடுக்காமல் மக்களிடம் உண்மையையும் உறுதியையும் நேர்மையையும் எதிர்கால அரசியலையும் மக்களுக்கான அரசியலையும் எடுத்து கூறி தனக்கான அரசியலை நிலைநிறுத்துதல், வாக்குகளை பெறுதல் என்ற அடிப்படை தத்துவத்தின் அடிப்படை கொள்கையில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சீமான் அவர்களுடைய அரசியலை இதுவரையும் யாரும் கண்டிராத புதுமையான அரசியலையும் எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டு மிகச் சரியானதொரு பாதையில் செந்தமிழன் சீமான் செல்கின்றார் என்பதை ஒத்துக்கொள்கின்றன. உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களிடத்தில் உழைத்தால் நிச்சயமாக அதற்கான பிரதிபலனை அனுபவிப்பார்கள் என்பது சாத்தியம். அந்த சாத்தியத்தின் மறுபெயர்தான் நாம் தமிழர் கட்சி மற்றும் செந்தமிழன் சீமான் என்று கூறலாம். நிச்சயமாக மக்களிடத்தில் உண்மையை மட்டும் எடுத்து கூறி தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நிலைநிறுத்தி இருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. மக்களுக்கு பிடித்தமான ஒரு மக்கள் அரசியலை செய்கின்றது நாம் தமிழர் கட்சி. மேலும் மக்கள் அடித்தட்டு மக்களையும் அரசியல் படுத்துதல் வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் இந்தியாவில் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்படிப்பட்ட பல கொள்கைகளை தன்னகத்தே கொண்டு ஒட்டுமொத்தமாக இந்திய வரலாற்றை புரட்டி போட்டு கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. ஆகையால் தான் நான் கூறுகின்றேன், இந்த தேசத்தின் மிக முக்கியமான தலைவர்கள் செந்தமிழன் சீமானும் ஒருவராவார். மிக முக்கியமான தலைமையை வகிக்கின்றார். தமிழ் தேசிய கொள்கையை நாடெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. தமிழ் தேசியத்தின் முன்பு கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு பிற கட்சிகள் தடுமாறுகின்றன. இன்னும் பல விடயங்களை கையில் எடுத்து பல கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையும் தமிழும் தமிழர்களும் தமிழருக்கான அரசியல், தமிழ் தேசியத்திற்கான அரசியல், நாளைய எதிர்கால தமிழ்நாட்டிற்கான அரசியல், தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கான அரசியல், மேலும் தமிழ்நாட்டின் மலை, மண், காற்று, நிலம், நீர் மற்றும் கடல், இயற்கை வளங்கள் இதற்கான அரசியலை கையில் எடுத்து இதுவரை எந்த அரசியல் கட்சியும் சென்றதில்லை. அதை நேராக செய்து கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தான். புத்தாக்க கொள்கையாக இருந்தாலும் மக்களுக்கு பன் பயனளிக்கக்கூடிய கொள்கைதான் களத்தில் நிற்கும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழன் சீமானும் புத்தாக்க கொள்கையை கையில் எடுத்தாலும் நிச்சயமாக மக்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த விடயம் இருப்பதால் தமிழ் தேசியம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்திய தேசியத்திலும் இப்படி ஒரு தலைமை செந்தமிழன் சீமானை கொண்டு செயல்படக்கூடிய இப்படி ஒரு கட்சி எங்கும் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதே போன்று காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக காண்பதற்கு நம்ம மெசேஜ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.